வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் வரலாற்று சிறப்பு மிக்க வரலாற்று தொடர்புடைய ஒரு நகரம். உங்களுக்கு கண்ணகி கோவலன் தெரியுமா? எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? ஆமாம் நண்பர்களே, சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்ட அந்த இடம்தான் இந்த இடம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம், ஆமாம், Kaveripoompattinam அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பூம்புகார் நகரத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடம்தான் சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்த இடம். 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் உலகத்தோட பணக்கார நகரங்களில் ஒன்றா இருந்தது. ரோம், எகிப்து, கிரீஸ் எல்லா நாட்டு வணிகர்களும் இங்கே வந்திருக்காங்க. இந்த நகரத்தில் அவங்க வணிகம் செஞ்சுருக்காங்க. அதை பற்றிய பல்வேறு விதமான தரவுகள் நம்மளோட இலக்கியங்களில் இருக்குது. இந்த பூம்புகார் அப்படின்ற Kaveripoompattinam சோழர்களின் பண்டைய தலைநகரமாக இருந்திருக்கு. 2000 ஆண்டு பழமையானது. பண்டைய தமிழகத்தோட மிகச்சிறந்த துறைமுகங்களில் ஒன்றாக இருந்ததாக சங்ககால இலக்கியங்களை விரிவாக சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகாரத்தில் கோவலன், கண்ணகி மற்றும் மாதவி ஆகியோர் இந்த ஊரில் பிறந்ததாகவும், அந்த கோவலன் கண்ணகி மதுரையம்பதிக்கு பிழைக்க வந்து பின்பு கோவலன் இறந்ததற்கு பின்பு கண்ணகி நியாயம் கேட்டு பாண்டிய மன்னனிடம் வாதிட்டு மதுரையை எரித்த கதை சிலப்பதிகாரத்தில் இருக்குது. அது உங்களுக்கு தெரியும். அந்த கோவலன் கண்ணகி ஆகியோர் பிறந்து வாழ்ந்த ஊர் தான் நாம் இப்போ நிற்கிற இந்த பூம்புகார் நகரம். தொல்லியல் ஆராய்ச்சி துறையால் இந்த வங்காள விரிகுடாவில் மூழ்கிய பண்டைய கால நகரத்தோட எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. கடல் மட்டத்திலேருந்து 23 மீட்டர் கீழே கட்டமைப்புகளும் மண்பாண்டங்களும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுவே இந்த அழிந்த பூம்புகார் நகரத்துக்கு இருந்ததுக்கான ஒரு சான்று.
பட்டினப்பாலை அப்படின்ற சங்க இலக்கியத்தில் பூம்புகாரின் செழிப்பை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லியிருக்காங்க. மணிமேகலை காவியத்திலையும் முக்கியமாக இதை பற்றி சொல்லியிருக்காங்க. பூம்புகார் கடற்கரை காவேரி ஆறு வங்காள விரிகுடாவில் கலக்கிற ஒரு இடம். இந்த கலைகள் இந்த கடலில் உள்ள அலைகள் வந்து ரொம்ப வலிமையான அலைகள். அப்புறம் அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் இந்த நகரம் அழிந்ததற்கு. மணல் கரையில் சில இடங்களில் பழைய கட்டட எச்சங்கள் பார்க்க முடியுது. சுமார் 1500லேருந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெரிய சுனாமி வந்ததாகவும், அது இந்த கடல் ஓரத்தில் உள்ள இந்த பூம்புகார் நகரை அதிகபட்சமாக இது அந்த கடலுக்குள்ளே மூழ்கடித்து விட்டதாகவும் சொல்கிறாங்க. 5லேருந்து 7 கிலோமீட்டர் தூரத்துக்கு அடியில் சுவர்களும் கட்டிடங்களும் இருக்கிறதாகவும் நம்பப்படுது. மீனவர்கள் தங்கள் வலைகள் சில நேரங்களில் பழைய செங்கல் மண்பாண்டங்களை கூட எடுத்திருக்காங்க. சிலப்பதிகார தொடர்புன்னு பார்த்தோம் அப்படின்னா கோவலனும் கண்ணகியும் இதே கடற்கரையில் நடந்து போயிருக்காங்க. மாசாத்துவான் அப்படின்ற மாலுமிகள் இந்த சமூகம்தான் இங்கே கப்பல் வணிகம் செஞ்சுருக்காங்க. ரோம், கிரீஸ், எஜிப்ட், சைனா, தென்கிழக்கு ஆசிய நாடுகளான கம்போடியா, பிலிப்பைன்ஸ், அப்புறம் மலேசியா, இந்தோனேஷியா இந்த நாடுகளோட இங்கிருந்து வணிகம் பண்ணியிருக்காங்க. மிளகு, முத்துக்கள், பட்டு, மசாலா பொருட்கள் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. ஏராளமான வெளிநாட்டு வணிகர்கள் இந்த பூம்புகார் நகரத்தில் வணிகம் செஞ்சுருக்காங்க. இந்த பூம்புகார் நகரத்தில் நீங்கள் விசிட் பண்ணுற சமயத்தில் கூட சன்ரைஸ் அண்ட் சன்செட்டை இங்கேருந்தே கூட பார்க்கலாம். இப்போ நாம் நிற்கிற இந்த கடற்கரை பகுதியில் கண்ணகியோட நினைவாக ஒரு சிலை வச்சுருக்காங்க. அது இந்த கடற்கரையில் நம்ம பார்க்க முடியும். இதை ஒரு சுற்றுலாத்தலமாக இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கேயே தொல்லியல் துறையால் ஒரு சின்ன மியூசியமும் வச்சுருக்காங்க. அதை நீங்கள் வந்தால் நீங்கள் பார்வையிடலாம்.
ஒரு சொல்வழக்கு இங்கே நம்பப்படுது. கண்ணகியோட சாபத்தால் மதுரை மாநகரம் எரிந்தது போல பூம்புகார் நகரமும் பாதிக்கப்பட்டதா ஒரு நம்பிக்கை இருக்குது. நாசாவோட செயற்கைக்கோளில் கூட, அதாவது நாசா செயற்கைக்கோள் எடுத்தப்ப கூட இந்த கடற்கரை பகுதியில் யூ ஷேப்பில் கட்டட வடிவமைப்புகள் பார்க்கப்பட்டதாம். அது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு 3லேருந்து 4 மீட்டர் உயரத்தில் இருந்ததாகவும் பதிவிடப்பட்டிருக்கு சயின்டிஃபிக்கலாக. அந்த காலத்தில் இந்த பூம்புகார் நகரம் 2 பகுதியாக இருந்ததாகவும், ஒரு பகுதி வணிகர்கள் வாழ்ந்த இடமும் இன்னொரு பகுதி அரசர்கள் வாழ்ந்த பகுதியும் இருந்ததாகவும், நகரங்களை ரொம்ப ஸ்ட்ரக்சரைஸ்டாக, அதாவது 7 தெருக்கள் கொண்ட நகர் தெருக்களாகவும், ஒவ்வொன்றும் ஒரு பர்டிகுலர் வணிகத்துக்காக அவங்க வச்சுருந்ததாகவும் சொல்லப்படுது. அவங்க அந்த காலத்துலேயே அந்த தெருக்களெல்லாம் ரொம்ப அகலமாக 40 அடி அகலமாகவும் வச்சிருந்ததாகவும் பண்டைய கால பூம்புகார் அமைப்பு இருந்ததாகவும் சொல்லப்படுது. பூம்புகார் தமிழகத்தோட ஒரு முக்கியமான கப்பல் கட்டும் மையமாக இருந்திருக்கு. களம் அப்படின்னா கப்பல் தயாரிக்கிற இடத்த தான் களம்னு சொல்லுவாங்க. ஒரு கப்பலில் 200லேருந்து 300 பேர் பயணிக்க முடியும் அப்படின்னு சங்ககால இலக்கியத்தில் நமக்கு தரவுகள் கிடைக்குது. கப்பல்களெல்லாம் அந்த காலத்திலே தேக்கு மரத்தால் கட்டியிருக்காங்க. கிபி 300 இல்லை கிபி 500 இதன் இடைப்பட்ட காலத்தில் ஒரு பெரிய சுனாமி வந்து இந்த நகரத்தையே அழிச்சதா ஆராய்ச்சி தரவுகள் சொல்லுது. எப்படி நமக்கு 2004 சுனாமி வந்து நிறைய கட்டிடங்கள் கடற்கரை பகுதியில் அழிச்சதோ, அதுபோல் கிபி 300ல இருந்து 500க்கு இடைப்பட்ட பகுதிகளில் பெரிய சுனாமியால் இந்த பூம்புகார் நகரம் அழிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு தரவுகள் சொல்லுது. இந்த பூம்புகார் நகரம் முத்து வணிகத்துக்கு பிரசித்தி பெற்றதாக இருந்தது. பரதவர் சமுதாயத்தினர் எப்படி தூத்துக்குடியில் ஆழ்கடல் முத்து எடுக்கிறாங்களோ அதுபோல் இங்கே பரதவர் அப்படின்ற சமுதாயத்தினர் ஆழ்கடலில் முங்கி முத்து எடுத்து வணிகம் பண்ணியிருக்காங்க. ரோமாபுரி பேரரசுக்கு இங்கேருந்து முத்துக்கள் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. பட்டினப்பாலை அப்படின்ற நூலில் இந்த பூம்புகாரை கடல் மணக்கும் நகரம் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. இரவு நேரங்களில் விளக்குகள் ஏற்றப்பட்டால் கடலில் பிரதிபலிக்கும் அப்படின்னும் சங்ககால இலக்கியங்களில் சொல்லப்படுது. கடற்கரையில் மணல் மாளிகைகள் கட்டப்பட்டு குழந்தைகளாக விளையாடுவாங்க அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் குறிப்புகள் இருக்குது.
கிரேக்க பயணி தாலமி தன்னோட வரைபடத்தில் பூம்புகாரை காபேரிஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. காவேரியை தான் அவர் காபேரிஸ்னு சொல்லியிருக்கலாம். ரோமானிய வணிகர்கள் இங்கே வேர்ஹவுஸ் வச்சுருந்ததாகவும் சீன பயணிகளான ஹுவான்சாங் 7ஆம் நூற்றாண்டில் இந்த நகரத்தை பற்றி அவரோட குறிப்பில் எழுதியிருக்கிறாரு.
இந்த பூம்புகார் நகரத்தில் சோழர்களுக்கு வருவாய் வந்திருக்கு. இந்த துறைமுகத்துலேருந்து 60% இங்கே நடக்கிற வணிகத்தின் மூலமாக சோழர்களுக்கு வருமானம் வந்திருக்கு. உங்களுக்கு சோழ தேசத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சது என்னென்னா, சோழ தேசம்ல பூரா பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர், அதாவது நெல் போன்ற அக்ரிகல்ச்சர் விஷயங்கள் நிறையா நடக்கும். ஆனால் அவங்களுக்கு அதில் வந்த வருவாயை காட்டிலும் இந்த பூம்புகார் துறைமுகத்துலேருந்து 60% வருவாய் வந்ததாக சொல்லப்படுது. ஒவ்வொரு கப்பலுக்கும் ஒரு வரி வச்சுருக்காங்க. தங்க நாணயங்களை இங்கேயே அச்சிட்டு ஒரு வங்கி மாதிரி இங்கே செயல்பட்டுருக்குது. இங்கேருந்து இலங்கை, மலேசியா, இந்தோனேஷியா வழித்தடம்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. செங்கடல் வழியாக, அதாவது ரெட் சி வழியாக இவங்க எஜிப்ஸ்க்கே போயிருக்காங்க. பர்மா, தாய்லாந்துக்கு கிழக்கு வழித்தடம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மாலுமிகள்லாம் அந்த காலத்தில் திசைக்காட்டி இல்லாதனால நட்சத்திரங்களை திசைக்காட்டிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. 1991 நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷனோகிராஃபி அப்படின்ற அமைப்பு முதல் முறையாக நீருக்கு அடியில் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. 2005 ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ASI அவங்க செஞ்ச மேற்படி ஆராய்ச்சியில் 5 கிலோமீட்டர் வரைக்கும் கடலுக்கடியில் சோனார் டெக்னாலஜி யூஸ் பண்ணி பார்த்ததில் 5 கிலோமீட்டர் தூரம் வரை கட்டட கட்டமைப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நாசாவோட செயற்கைக்கோள் மூலமாக யூ வடிவ கட்டமைப்புகள் துறைமுக நுழைவாயிலாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நிற்கும் போதே உடம்பெல்லாம் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. ஏன்னா வரலாற்று சிறப்புமிக்க புராதன தொடர்புடைய ஒரு அழிந்த நகரத்தின் எல்லையில் நம்ம நிற்கும் போது அதை நினைக்கும் போது ரொம்ப பூரிப்பாகவும் இருக்குது, ஒரு பக்கம் மனம் வருத்தமாகவும் இருக்குது. இப்படிப்பட்ட புகழ்வாய்ந்த இடத்துல நம்ம நின்று இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது இதே கடற்கரைக்கு அடியில் தான் ஒரு நகரமே மறைந்து கிடக்குன்னு நினைக்கும் போதே மனசு பாரமாக இருக்குது. இது வந்து இப்போ இந்த கடற்கரை பகுதியை தமிழ்நாட்டோட தொழில்துறை பராமரித்து வராங்க. நிறைய டூரிஸ்ட் மக்கள் வராங்க. உங்களுக்கு இந்த பக்கம் வர வாய்ப்பு கிடைச்சா டெஃபினட்டாக வந்து விசிட் பண்ணுங்கள்.
நண்பர்களே, நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம சேனலில் வேறு எதுவும் கமெண்ட்ஸ் சொல்லணும்னா டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணி நமக்கு ஆதரவு தெரிவிங்க. ரொம்ப நன்றி. Thank you.